நம்ம இன்னைக்கு cauliflower fry தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவருக்கு மேலே இருக்க தோடை உடச்சி எடுக்கணும். உடச்சி எடுத்தாச்சு. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். சின்னதாக கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை இனி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி இட்டு உப்பு போட்டு வேக வைப்போம். ஒரு கிளாஸு தண்ணி ஊற்றணும். 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போடணும். 1/4 ஸ்பூனு உப்பு போடணும். உப்பு போட்டு இதை இனி கொதிக்க விடணும். 2 பச்சை மிளகு எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுக்கணும். அடுத்து ஒரு வெங்காயம் எடுத்து தொலி உரித்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். வேக வச்ச காலிஃப்ளவர் நல்லா வந்துச்சு. இதை இனி பிளேட்டில் மாற்றி வைப்போம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றணும். லைட்டாக கடுகு போடணும். கடுகு பொட்டி வந்ததும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை சவத்து வந்ததும் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகு போடணும். சவத்ததும் வெங்காயம் போடணும். அதை செவக்கு மட்டும் வதக்கணும். வதத்ததும் காலிஃப்ளவரை போடணும். போட்டு வதக்கணும். கிளறி விடணும். வதக்கி முடிஞ்சதும் 1/4 ஸ்பூனு மஞ்சள் பொடி போடணும். 1/4 ஸ்பூனு மிளகா பொடி போடணும். 1/4 ஸ்பூனு கரம் மசாலா பொடி போடணும். போட்டு நல்லா வதக்கி விடணும்.
உப்பு போடணும். 1/4 ஸ்பூன் உப்பு போடணும். கிளறி விடணும். உப்பு போட்டுட்டு கிளறி விடணும். Cauliflower fry ரெடி.